சட்டவிரோதமான விகாரை அகற்றப்பட வேண்டும்.
புத்த பெருமானுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல.
நில அளவைகள் தடுக்கப்பட்டிருக்கின்றன.
எங்களுடைய வாழ்வுரிமையையும் கேட்டுத்தான் நாங்கள் இந்த இடத்திலே நிற்கின்றோம்.
இருக்க வேண்டியிருப்பது நடவடிக்கைகள் மட்டுமே.
யார் இதற்கு அனுமதி கொடுத்தார்கள்?
விகாரைக்கென்று ஒரு குறிப்பிட்ட காணி இருக்கும் பொழுது
பனியால விழுந்தவனை மாடேறி மிதிப்பது போல
அல்லற்பட்டு அவதிப்பட்டு நிற்கின்றோம்.
அரசியல் கைதிகளை விடுவிப்போம் என்றது தான் இவர்களுடைய மெயினான கோரிக்கையாக இருந்தது.
சட்ட விரோதமான முறையிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விகாரையாகவே காணப்படுகின்றது.
அகற்ற முடியாது என்றும் அகற்றக்கூடாது என்றும் மாற்றுக் காணிகளை வழங்கணும் என்று சொன்னவர். அதற்கு இந்த இடத்துல திரண்டிருக்கின்ற மக்கள் தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். மக்கள் சொல்ற செய்தி தெளிவானது. இந்த மண் எங்கட சொந்த மண், இந்த காணி எங்கட காணி, சட்டவிரோதமான விகாரை அகற்றப்பட வேண்டும். இதுல ஒரு வரவேற்கத்தக்க விடயம் என்னவென்றால், தமிழ் மக்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து யாழ்ப்பாண முஸ்லீம்களும் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். தமிழர்களும் முஸ்லீம்களும் இணைந்து எங்களுடைய உரிமைக்காக போராட வேண்டிய ஒரு காலம் வந்திருப்பதாக உணர்கிறோம். மீண்டும் சொல்லுகின்றோம், இந்த விகாரை அகற்றப்படுகின்ற வரை எங்களுடைய போராட்டம் ஓயப்போவது கிடையாது.
புத்த பெருமானுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் அவரை வச்சு இந்த நாட்டை அழித்து கொண்டிருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த தையிட்டி போராட்டத்திற்கு முற்றுமுழுதாக ஆதரவு தந்த பலதரப்பு மக்களுக்கும் நாங்கள் நன்றி கூறுற ஒரு கடமையில் இருக்கிறோம். அந்த வகையில் இந்த போராட்டம் தனி நபராக ஓரிரு காணி உரிமையாளர்களால் தொடங்கப்பட்ட போராட்டம் இன்று ஒரு பெரும் மக்கள் திரட்சியோடு நடைபெற்றது என்றால் அதற்கு ஊடகங்களதும் அனைத்து மக்களதும் சமூக அமைப்புகளதும் பங்களிப்பு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறது. அந்த வகையிலே கடந்த ஆட்சி காலங்களிலும் பல தரப்பினராலும் நமக்கு தீர்வுகள் முன்வைக்கப்பட இருந்த நிலையில் அது ஏதோ ஒரு காரணங்களால் தட்டி கழிக்கப்பட்டிருந்தது. நில அளவைகள் செய்யப்பட இணங்கப்பட்ட போதும், அந்த இடத்துல நான் இந்த கருத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நில அளவைகள் செய்ய இணங்கப்பட்ட போதிலும் அந்த இடத்திலே உறுதிக்காரர் நாங்கள் இருக்கிறோம். காணி உரிமையாளர்கள் அந்த வளாகத்தினுள்ளே உட்செல்ல அனுமதிக்கப்படாத நிலையிலேயே அந்த நில அளவைகள் தடுக்கப்பட்டிருக்கின்றன. அது அந்த இடத்திலே எங்களிடம் இருக்கிற உறுதிக்கு இராணுவம் அந்த நிலப்பரப்புகளை அடையாளம் காட்டி அளப்பது என்பது நம்மால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது.
தொடர்ச்சியாக ஆட்சியில் இருக்கின்ற இந்த தென்பகுதி அரசாங்கம் வந்து செய்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்களாக நாங்கள் இன்று இந்த இடத்திலே ஒன்று கூடி நிற்கின்றோம் என்றால் எங்களுடைய அடிப்படை தேவைகளும் எங்களுடைய வாழ்வாதாரங்களும் எங்களுடைய வாழ்வுரிமையையும் கேட்டுத்தான் நாங்கள் இந்த இடத்திலே நிற்கின்றோம். எங்களுக்கான வாழ்வுரிமை எங்கே என்ற கேள்வி தற்போது பல வலிகளையும் சுமந்து தானும் பாதிக்கப்பட்டவர் என்ற ரீதியிலே இன்று ஜனாதிபதியாக அரசாய் ஏற்றுக்கொண்டிருக்கின்றவர் அனுரா திசநாயக்கா கூறியிருக்கின்றார், நானும் வலி சுமந்த நான், இந்த வலிகள் வேதனைகள் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் படும் இன்னல்கள் எல்லாம் எனக்கு தெரியும். நிச்சயமாக நான் அவர்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அதை நான் நிறைவு செய்வேன் என்று கூறி வேலை இல்லை. அரசாங்கம் இப்படியாக இந்த அரச படைகளை வைத்து இந்த பாதிக்கப்பட்ட இந்த நிலத்துக்கும் எங்களுடைய வாழ்வுரிமைக்கும் நாங்கள் வாழ்வதற்காக அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக போராடி கொண்டிருக்கின்ற இந்த மக்களிடம் அவர்கள் தங்களுடைய அரச பலத்தை காட்ட நிற்கின்றார்கள். உண்மையாகவே எங்களுக்கான நீதி, எங்களுக்கான வாழ்வுரிமை, எங்களுடைய இடங்களில் நாங்கள் குடிபெயர்ந்து இருப்பதற்கு இந்த அரசாங்கம் ஒருபோதும் தன்னுடைய சரியான ஒரு நியாயப்பாட்டுக்கு ஒரு ஜனநாயக ரீதியிலே வாழ எங்களை ஒருபோதும் விடமாட்டாது என்பதை இந்த இடத்திலே இந்த நேரத்திலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையாகவே இந்த அரச படைகள் எங்களுடைய மண்ணிலே இருந்து தங்களுடைய வாழ்வாதாரங்களை பெற்று இன்றைக்கு நாங்கள் சிறுவ துஷ்பிரயோகம், போதை வஸ்து அது இதென்று சொல்லி நாங்கள் போராட்டங்களை நடத்தி கொண்டு அது இல்லாத ஒழிக்க வேண்டும். எங்களுடைய வருங்கால சந்ததியினர் சிறப்பாக கல்விமான்களாக எங்களுடைய மாவட்டங்களில் எங்களுடைய நாங்கள் பிறந்து வந்த எங்களுடைய இந்த இலங்கை தீவிலே இந்த ஈழத்திலே வாழ வேண்டும் என்பதற்காக நாங்கள் பல போராட்டங்களையும் பேரணிகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரம் இந்த அரச படைகள் தாங்களாகவே போத வஸ்துகளை கையிலே எடுத்து எங்களுடைய இளம் சமூகத்தினருக்கு அதை விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தாங்களும் அதை பாவிக்கின்றார்கள். அப்போ எங்களுடைய நியாயங்கள், எங்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை எவரிடம் நாங்கள் போய் கூறலாம்? இப்படியான அரச படைகள் எங்களுடைய இந்த ஈழ மண்ணிலே தேவையில்லை என்பதை நாங்கள் உணர்த்தி நிற்கின்றோம். நிச்சயமாக இந்த அரசாங்கம் வடக்கு கிழக்கிலே இல்லை, இந்த இலங்கை ஒட்டுமொத்த தமிழீழத்திலும் வாழுகின்ற தமிழர்களுக்கு ஒரு நியாயமான அரசியல் தீர்வை கொடுக்க வேண்டும். எங்களுக்கான நியாயம் கிடைக்க வேண்டும். அதற்கு இந்த அனுரா அரசு முன்வருமையானால் அனுரா அரசுக்கு வாக்களித்தவர்கள், அரசை இந்த வடக்கு கிழக்கிலே கொண்டு வந்து பேச வைப்பவர்கள் எல்லோரும் புரிந்து கொண்டு எங்களுக்கான நீதியை பெறுவதற்கு இந்த இடத்திலே இனியும் வரும் நேரங்களிலும் காலங்களிலும் ஒன்று கூட வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றோம்.
நீதி, சட்டம், ஆட்சி அனைவருக்கும் ஒரே வகையானது என்பதை உணர்த்தும் வகையில் மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக தலையிட்டு இதுக்கான நீதியை வழங்க வேண்டும். வடிவாக உங்களுக்கு தெரியும், கௌரவ ஆளுநர் அவர்கள் வெளிப்படையாகவே உங்களுக்கு நேரே வைத்து சொல்லிவிட்டார், பொதுமக்களின் காணிகளில் இந்த விகாரை கட்டப்பட்டுள்ளது என. அதே போன்று கௌரவ அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், இது ஒரு சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அல்லது பொதுமக்களின் காணியில் கட்டப்பட்ட காணி என்பதனை தான் ஏற்றுக்கொள்கிறேன். இதற்கு மேல் ஜனாதிபதி அவர்களுக்கு வேறு சாட்சிகள் தேவையில்லை என நான் நினைக்கிறேன். இப்போ எடுக்க வேண்டியிருப்பது நடவடிக்கைகள் மட்டுமே. எனவே தயவு செய்து எங்களுக்கு நீதியின் மேலும் காவல்துறையின் மேலும் சட்டத்தின் மேலும் ஆட்சியின் மேலும் நம்பிக்கை வரும் வகையிலான நடவடிக்கையை உடனடியாக அனுரா அரசாங்கம் எடுக்க வேண்டும். நாங்கள் ஆரம்பத்தில் ஜனாதிபதி அவர்களை தெரிவு செய்த போது பெரு நம்பிக்கையில் ஒரு மாற்றத்துக்கான ஒரு விடிவெள்ளியாக நாங்கள் அவரை பார்த்தோம்.
நான் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் கடந்த பல வருடங்களாக யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக குடியாக நான் வாழ்ந்து வருகிறேன் தமிழ் மக்களோடு. இந்த தையிட்டியில் கட்டப்பட்ட அந்த சட்டவிரோதமான இந்த கட்டடம், இந்த அனுமதியற்ற இந்த கட்டடம் உண்மையில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான இடம் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது மட்டுமில்லாமல் இந்த சட்ட விரோதமான முறையில் கட்டப்பட்ட இந்த கட்டடம் யார் இதற்கு அனுமதி கொடுத்தார்கள்? இதே போன்று வேறு இடங்கள், வேறு சிங்கள பகுதிகளில் இப்படியான ஒரு தமிழ் மக்களுக்கு சொந்தமான இடங்களில் தமிழ் ஒரு சிங்களவர் தங்களுடைய கோயில்களை வந்து கட்டினால் சிங்கள மக்கள் விடுவார்களா? தமிழ் மக்கள் வந்து கட்டினால் விடுவார்களா என்ற ஒரு கேள்வியை நான் கேட்கிறேன். எனவே இந்த இப்படியான சாதாரணமாக ஒரு கட்டடம் கட்டுவதற்கு இந்த மாநகர சபையோ பிரதேச செயலகமோ அனுமதி கொடுத்து தான் கட்டுவார்கள். ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு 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 விகாரையை கட்டியுள்ளார்கள் என்றால் இது ஒரு அநியாயமான ஒரு திட்டமிட்ட ஒரு செயல். எனவே இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். இன்று நான் பத்திரிகையில் பார்த்தேன், நலிந்த திசாநாயக்க அமைச்சர் அவர்கள் பலஸ்தீனத்தில் காசா என்ற பகுதியை இஸ்ரேலியர்கள் அந்த நிலத்தை அபகரித்த விடயத்தை வன்மையாக கண்டித்து இதற்காக பலஸ்தீன மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம் என்ற ஒரு வார்த்தையை நான் பத்திரிகையில் பார்த்தேன். எனவே இந்த விடயத்தில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான இந்த காணியை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதில் நானும் ஒரு ஒரு தெளிவாக இருக்கிறேன் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். காணிக்கு மாற்று காணிகள் வழங்கி இந்த தமிழ் மக்களுடைய காணிகளை அவர்களுக்கே வழங்க வேண்டும் என்பதை நான் தெளிவாக கூறுகிறேன்.
வணக்கம். இன்றைய தினம் தையிட்டியிலே காணி உரிமையாளர்களுடைய அழைப்பின் பேரிலே இங்கே நடைபெற்றிருக்கின்ற பாரிய கவன ஈர்ப்பு போராட்டம் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், காணி உரிமையாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள், ஊடகவியலாளர்கள் என்று அனைவரும் இங்கே ஒன்று திரண்டு இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றிருக்கிறது.
விகாரைக்கென்று ஒரு குறிப்பிட்ட காணி இருக்கும் பொழுது அந்த காணியிலே விகாரையை கட்டாமல் அதற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய காணிகளை, உறுதி நிலங்களை வைத்திருக்கக்கூடிய காணிகளை ஆக்கிரமித்து விகாரை கட்ட வேண்டிய அவசியம் என்ன?
இன்றைய தினம் காணியை பறிகொடுத்த தையிட்டி மக்கள் ஒரு உன்னதமான போராட்டத்தை நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். பனியாலே விழுந்தவனை மாடேறி மிதிப்பது போல யுத்தத்தினாலே பாதிப்புற்றிருந்த எங்களுடைய மக்களின் காணிகளை அடாத்தாக சட்டவிரோதமாக அபகரித்து ஒரு வணக்க ஸ்தலத்தை அமைத்திருப்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அநீதியான பௌத்த தர்மத்துக்கு விரோதமான ஒரு செயற்பாடாகும். எந்தொரு தர்மத்தின் எந்தொரு மதத்தின் அடிப்படையிலும் எந்தொரு மதத்தின் தர்மத்தின் வழியிலும் இதை நாங்கள் சரியாக பார்க்க முடியாத ஒரு அநீதியான அதர்மமான ஒரு செயற்பாடாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். இந்த மக்களினுடைய காணியை இந்த அரசுகள் இதுவரை காலமும் விடுவிக்கவில்லை. இனியென்றாலும் மக்களினுடைய இந்த நிலைமையை உணர்ந்து இந்த காணியை விடுவிக்க வேண்டும். எங்கள் நிலம் எங்களுக்கே சொந்தம் என்பதை எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள். சிங்கள மக்களோ தமிழ் மக்களோ முஸ்லீம் மக்களோ அனைத்து மக்களும் அவரவர்களுக்கு உரித்துடைய காணியை கோருவதிலே எந்தவித சிக்கலும் இருக்காது, சட்ட சிக்கலும் இருக்காது. அவர்கள் காணி உரிமையாளர்கள் காணி பத்திரத்தை வைத்திருக்கின்ற பொழுது தர்மத்தின் வழி, பௌத்தத்தின் வழி, பௌத்த தர்மத்தின் வழி ஆட்சி நடத்துகின்ற இந்த ஆட்சியாளர்கள் தர்மத்தின் புத்த தர்மத்தின்படி யோசித்து எங்களுடைய மக்களின் காணிகளை விடுவித்து அவர்களை நிம்மதியாக வாழ்வதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும். இந்த போராட்டத்திலே நாங்கள் கடந்த பொது தேர்தலில் சுயேட்சை குழுக்களாக களமிறங்கி போராடியிருந்த சுயேட்சை குழுக்கள் 17 குழுக்களையும் ஒன்றிணைத்து ஐக்கிய தமிழர் ஒன்றியம் என்ற அமைப்பை உருவாக்கி இருக்கின்றோம். அந்த அமைப்பு சார்பாக நாங்கள் இன்று இங்கே கலந்து கொண்டு இந்த மக்களினுடைய நியாயபூர்வமான நீதியான போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கின்றோம். இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். இனி என்றாலும் அரசுகள் கண்விழிக்க வேண்டும், இராணுவத்தினர் மனந்திருந்த வேண்டும், போலீசார் மனந்திருந்த வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுடைய வாக்குகளை பெற்று வந்திருக்கின்ற 3 அனுரா ஆட்சியிலே 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மண்ணிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். முக்கியமாக அவர்கள் இந்த பிரச்சனையிலே தலையிட்டு தங்களுடைய மக்களின் பிரச்சனைகளை உரிய முறையிலே எடுத்துச் சொல்லி இதுக்கு ஒரு சுமூகமான நீதியான இனமத விரோதமற்ற ஒரு தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அவ்வாறு பெற்றுக் கொடுத்தால் எல்லா மக்களும் சந்தோஷமடைவார்கள், மகிழ்ச்சி அடைவார்கள். இனமத விரோதமின்றி எல்லோரும் ஒற்றுமையாக வாழலாம்.
நாங்கள் 90ஆம் ஆண்டு எங்களோட காணிகளை விட்டு வெளியேறி அல்லற்பட்டு அவதிப்பட்டு நிற்கின்றோம். எங்களுக்கு எங்களோட காணி தான் வேண்டும், மாவு காணி வேண்டாம், காசும் வேண்டாம். எங்களுக்கு அரசாங்கம் இந்த உதவியை செய்தால் போதும்.
இன்றைக்கு இந்த போராட்டத்துக்கு எந்த ஒரு கட்சி சார்புமின்றி மக்கள் அனைவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்களும் இதில் இணைந்து கொண்டிருக்கிறோம். ஐக்கிய தேசிய கட்சியில் நான் யாழ் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட தலைமை அமைப்பாளர் தேவி. இதில் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு விடயம் இருக்குது. என்னென்னா, இந்த அரசாங்கமானது மக்களிடையே வந்து மிக மிக கூடிய வாக்குகளை பெற்ற ஒரு அரசாங்கம். அரசியல் கைதிகளை விடுவிப்போம் என்றது தான் இவர்களுடைய மெயினான கோரிக்கையாக இருந்தது. எங்களுடைய மக்களுக்கு, தமிழ் பேசும் மக்களுக்கும் என்றுமே இருந்த ஒரு வேண்டுகோள் வந்து எங்களுடைய உரிமைகள் எங்களுக்கு பெற்றுக் கொடுக்கணும்ன்றதும், எங்களோட பிள்ளைகளை எங்களுக்கு விடுவிச்சு கொடுக்கணும்ன்றது, எங்களுடைய காணிகளை எங்களுக்கு விடுவிச்சு கொடுக்கணும். அதனால தான் இந்த அரசாங்கத்துக்கு வந்து மக்கள் அதிக கூடிய வாக்குகளை அளித்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த அரசாங்கமானது சொல்லுது அரசியல் கைதிகளே இல்லைன்னு சொல்றார்கள். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அரசாங்கம் வந்து ஒரு அரசாங்கமானது வந்து அவர்களின் முக்கிய தேவைகளுக்காக மக்களிடம் காணிகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அது எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்றால், ஒரு டிஃபென்ஸ், ஒரு வாட்டர் சப்ளை, இல்லை ஒரு எலக்ட்ரிக், இல்லை ஏதோ ஒரு முக்கியமான ஒரு அலுவலுக்கு பெற்ற முடியும். அது லீகல் ஆத்தரைஸோட தான் நீங்க செய்ய முடியும். இப்படியான உங்களுடைய என்னன்னு சொல்றது, கோவில் கட்டுறதுக்கோ இல்லை பன்சலை கட்டுறதுக்கோ எதுக்குமே நீங்க மக்களுடைய காணிகளை பெறுறது அது இல்லீகல் ஆக்டிவிட்டி. கட்டாயம் நாங்கள் எந்த அளவு போராட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கிறோமோ, எந்த அளவு மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறோமோ, வெளிநாடுகளுக்கு தெளிவுபடுத்த சில நேரங்கள்ல இது வந்து ஒரு பிழையான ஒரு அர்த்தத்தை கொண்டு போகும். நாங்கள் ஏதோ இனவாதிகளை உருவாக்குறோம்ன்ற மாதிரி. அது மாத்திரம் நாங்கள் கட்டாயம் லீகல் ஆக்ஷனும் இதுக்கு எடுக்கணும்ன்றது என்ற ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நான் என்னோட இருந்த காணி உரிமையை ஒருவர் ரெண்டு பேரோட நான் கழிச்சேன். அவர்களுக்கு வேண்டிய லீகல் சம்பந்தமான ஒரு சில நடவடிக்கைகளுக்குரிய ஏற்பாடுகளை நான் செய்து தர்றேன் என்று சொல்லி இருக்கிறேன்.
இந்த விகாரையானது எந்த விதமான சட்ட ரீதியான அனுமதிகளும் பெற்றுக்கொள்ளப்படாமல் சட்ட ரீதியான முறையிலே சட்ட விரோதமான முறையிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விகாரையாகவே காணப்படுகின்றது. மக்களின் காணி மக்களுக்கே சொந்தம் என்ற ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய சிந்தனையின் அடிப்படையிலும் கட்சியின் செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவின் சிந்தனையின் அடிப்படையிலும் வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற எங்களுடைய மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்த காணிகள் தொல்லியல் திணைக்களம், வனலாகா திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம் போன்றவற்றினால் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்ற நிலையில் அவை அனைத்தும் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடாகவும், கடந்த காலங்களிலே அவற்றை விடுவிப்பதற்கான வேலை திட்டங்கள் முயற்சிகளிலும் ஈடுபட்டிருக்கின்ற ஒரு கட்சி என்ற அடிப்படையிலும் இந்த தையிட்டி விகாரை எங்களுடைய மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்த காணியிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது என்ற நிலையில் அந்த காணியை இழந்தவர்கள், காணி உரிமையாளர்கள் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்து அந்த காணியை மீட்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டதற்கிணங்க கடந்த கால அரசிலே அமைச்சராக இருந்த எங்களுடைய செயலாளர் நாயகம் அவர்கள் அதனை விடுவிப்பதற்கான பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்திருந்தார்.
இந்த மண், இந்த மண், இந்த மண் தையிட்டி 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 இந்த மண், இந்த மண் எமது நிலம் எமது நிலம்
தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து. எங்களின் சொந்த மண். எமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும்.